Hello friends, welcome to our channel. நம்ம இன்னைக்கு சேனலில் எந்த மாதிரி sentence பார்க்க போகிறோம்னா, இட் இஸ்னு ஸ்டார்ட் ஆகும்ல, அதாவது இட்னா இதுன்னு சொல்லுவோம். அந்த இட் ஈஸை நம்ம இட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த இட்ஸில் ஸ்டார்ட் ஆகிற ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் sentence பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன், இது உடையக்கூடியது. இது வந்து உடையிற தன்மையாக இருக்குது அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அதுக்கு it is fragile, it's fragile அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன், இது கோணலாக உள்ளது. இது வந்து பார்க்கறதுக்கு கோணலாக இருக்குது அப்படின்லாம் சொல்லுவோம். அதுக்கு it's crooked. இது வந்து கோணலாக உள்ளது, it's crooked. புழுக்கமாக இருக்கிறது. இது புழுக்கமாக இருக்குது, it's sultry, it's sultry. Next one, இது ஆரோக்கியத்திற்கு நல்லது. இது உடம்புக்கு நல்லது, it's good for health, it's good for health. Next one, நன்றாக இருக்கிறது, நல்லா இருக்குது. அதுக்கு it's good, it's good. Next one, இது அழகாக உள்ளது. அதுக்கு எப்படி சொல்லலாம் அப்படின்னா it is பியூட்டிஃபுல்னு சொல்லலாம். It's beautiful, it's beautiful. Next one, இது உடம்புக்கு கெட்டது, அதாவது உடலுக்கு ஆரோக்கியமற்றது. It's bad for health, it's bad for health. இது உங்களுடையது. சொல்லுங்கள், இதெல்லாம் easy தான். இது உங்களுடையது, it's yours, it's yours. Next one, நான் தான் கேட்டோம்னா நான் தான் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு it's me, it's me. Next one, இது உண்ணக்கூடியது. இது வந்து சாப்பிட்ற மாதிரி உள்ளது தான், சாப்பிட்லாம். It is edible. அதை it's edible அப்படின்னு சொல்லலாம். இது செழிப்பாக உள்ளது, செழிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு it's fertile, it's fertile. Next one, இது வந்து பார்க்குறதுக்கு சிங்கம் போல் இருக்குது. இது சிங்கம் போன்றது அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு it's like a lion, it's like a lion. இது வந்து விசித்திரமாக இருக்குது. இது விசித்திரமானது, it is strange, it is strange. Next one, இது வசதியானது, அதாவது வசதியாக இருக்குது எனக்கு அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அதுக்கு it's comfortable, it's comfortable. Next one, இது அசிங்கமாக தெரிகிறது, அதாவது பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருக்குது. அது it's look ugly, it's look ugly. Next one, இது அழகாக உள்ளது. இது வந்து அழகாக இருக்குது. அதுக்கு it's look pretty, it's look pretty.
இது வலிக்கக்கூடியது. இது வந்து பெயினாக உள்ளது தான் அப்படின்லாம் சொல்லுவோம். அதுக்கு எப்படி சொல்லுவோம்? It's painful. இது வலிக்கக்கூடியது. It's painful. இது தீங்கு விளைவிக்கும். இது வந்து தீங்கு விளைவிக்கக்கூடியது. It is harmful. It is harmful. Next one, இது உன்னுடையது போன்றது. அதாவது இது வந்து உன்னோடையது போலவே இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு it's like yours. It's like yours. இது மிகவும் காரமானது. அதாவது ரொம்ப காரமாக இருக்குது. It's very spicy. இது மிகவும் காரமானது. It's very spicy. இது சக்தி வாய்ந்தது. இது வந்து சக்தி வாய்ந்தது. It is powerful. It is powerful. Next one, இது ஆபத்தானது. இது வந்து ஆபத்து விளைவிக்கக்கூடியது. It is dangerous. It is dangerous. Next one, ஆரம்பித்து விட்டது. ஸ்டார்ட் ஆயிட்டுன்னு சொல்லுவோம்ல, அதுக்கு it has started. It has started. Next one, இது மிகவும் இனிப்பாக உள்ளது. இது வந்து ரொம்ப இனிப்பாக இருக்குது. It's very sweet. It's very sweet. இது மிகவும் மன அழுத்தத்தை தருகிறது. இது வந்து எனக்கு மன அழுத்தத்தை தருது. It's very stressful. It's very stressful. இந்த sentence எல்லாமே டெய்லி நீங்கள் பேசுகிறப்ப யூஸ் பண்ணுங்கள். இதுமாரி sentence, english words, சென்டென்ஸ்லாம் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.